ஐந்தாவதா பார்த்தீங்கன்னு சொன்னா, பெரியோர் சிறியோர் எல்லோரிடமும் நான் இருப்பேன், தேவையான போது வெளியில் வருவேன், இதமான உணர்வு தந்து ஆறுதல் அளித்ததுமே எனது தூய்மை அழிந்து போகுமே. இவ்வரிகளின் கருத்துக்கு மிக நன்றாக பொருந்துவது. என்னோட பெரியோர்கிட்டையும் சிறியும் பெரியாக்கட்டையும் சின்னாக்கட்டையும் அவர் இருப்பாராம், தேவையான போது வெளியில வருவாராம், இதமான உணர்வு தந்து ஆறுதல் அளித்ததுமே எனது தூய்மை அழிந்து போகுமே. அதாவது பெரியாக்கிட்ட சின்னாக்கிட்ட எல்லாரும் இருப்பாரு, தேவையான டைம் தேவைக்குத்தான் அவர் வந்து வெளியில வருவார். இதமான உணர்வு தந்து, அதாவது என்ன சொன்னா இப்போ ஒரு ஆளுக்கு வேர்த்து அப்படி வந்து விஷயம் வித்தியாசமான உணர்வு தரக்குள்ள அதுக்கு வந்து ஆறுதல் அளித்த. இப்போ ஒரு ஆளுக்கு வேக்குதுன்னு சொன்னால் துடைக்கி துடைக்கி இது செய்யக்குள்ள சரி அவர் ஆறுதல் அளித்ததுமே அப்படி துடைச்சதுமே அவர் தூய்மை வந்து அழிந்து போகும். இப்போ அந்த இது வந்து அழிஞ்சிடும், அவர் தூய்மை அவர் சுத்தமாக இருக்கிறது அவருக்கு அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னா அது எது என்று பார்த்தா கைக்குட்டை. இதுக்கு ஆன்சர் என்னன்னு சொன்னா கைக்குட்டை. கைக்குட்டை தான் இங்க அவர் தூய்மை அழிந்திடும். அதாவது இங்கே வேர்வை இப்படி இருக்குன்னு சொன்னா வேர்வை துளைச்சோம்னு சொன்னா அது வந்து அசிங்கமா போயிடும். ஆகவே அதில் தூய்மை அழிகிறங்கிறது மூணாவதுக்கு ஆன்சராக இருக்கு. ஐந்தாவதுக்கு மூணு ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறாவது கேள்வி. இங்கே மூன்று குறியீடு 1 2 3 4 5 6 2 1 4, அடுத்தது 1 2 1 7 8 4 5 என மூணு குறியீட்டு கூட்டங்களுக்கு முறையே பொருத்தமான சொற்கள் இடம்பெறும் விடை. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன சொன்னா அந்த சொல்லுக்கு எது பொருத்தம் என்று கேட்குறாங்க. அந்த நம்பர்களுக்கு எந்த சொற்கள் பொருத்தம் என்று கேட்குறாங்க. இதுல 3 இல்லை 3 3 விட தந்திருக்கிறாங்க. அப்ப நீங்க தான் வந்துட்டு செக் பண்ணி பார்க்கணும். எப்படின்னு சொன்னா இங்க பாருங்க, கடைசியில இதுல வில், அதாவது 4 5 4 5 4 5. இப்போ எல்லாத்துக்கும் பாருங்க, இங்க will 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 கடைசி எல்லாம் will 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 அண்டி. அப்ப 4 5ல பிரச்சனை இல்லை. இங்க முதலாவது இங்க 1 இங்க 1. அப்ப முதலாவது மூணாவது முறை எழுத்தா இருக்கணும். இங்க ஓ கோணா, இங்க கோணா, ரைட், இங்க துணா, ரைட், வேறு, ரைட். அப்ப இது சரி. இது கோணா கோணா முதலாவதும் இதுவும் இதுவும் ஒன்று மாதிரி காட்டுறாங்க. அப்ப இது வந்து கோணா கோணா, இது பிழை, இது சரி வராது. ரைட். ரெண்டாவது மூணாவது இங்க கோணா, இங்கேயும் கோணா, இங்க தூணா. ஆறாவது வித்தியாசமான எழுத்து, ஆறு அடிக்கிறது வித்தியாசமான எழுத்து. அப்ப இதுவும் சரி. இப்ப இந்த விட வராது. அப்ப முதலாவதா மூன்றாவதா என்று பார்க்கணும். இப்ப ரெண்டாவது எழுத்தை பார்ப்போம். இந்த ரெண்டாவது எழுத்து ரெண்டு அடி இருக்குது, இந்த ரெண்டாவது எழுத்தும் ரெண்டு அடி இருக்கு. அப்படின்னு சொன்னா முதலாவது சொல்லிலையும் ரெண்டாவது சொல்லிலையும் ரெண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அப்ப இங்க தன்னா இங்க இக்கண்ணா. அப்ப ரெண்டாவது எழுத்து வேறு வேறு. இப்ப 12, அடுத்ததுக்கு 62 இருக்கு. இதுவும் இந்த இருக்கிற இதுவும் ரெண்டு ஒன்று ஒரே எழுத்து இருக்கணும். இத்தன்னா இங்க இக்கண்ணா, அப்ப இது வராது. அப்ப இங்க இக்கண்ணா, இங்கேயும் இக்கண்ணா ரெண்டாவது எழுத்துக்கு. ஆகவே மூணாவது சரியா இருக்கு. அப்ப ஆறாவதுக்கு விட மூன்றாவது இருக்கு. பின்வரும் விவரத்துக்கேற்ப எமது கிராமம் பற்றி தயாரிக்கப்பட்டுள்ள சரியான பரிம்படு படம் எது யாதுன்னு கேட்கிறாங்க. தரவுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் பொருந்தும் என்று கேட்காங்க. எமது கிராமம் ஒரு மலைச்சாரலின் அடியில் உள்ளது. ஒரு மலைக்கு கீழே இருக்குதா? கிராமத்தின் கீழ் அந்தத்தில் ஒரு ஆறு பாய்ந்து இறங்கும் அதேவேளை, அதாவது கிராமத்துக்கு கீழே ஒரு அந்தத்தில் ஒரு தொங்கல்ல ஆறு பாய்ந்து இறங்கும் அதேவேளை மலைச்சாரலிருந்து கிராமத்தின் நடுவில் பாய்ந்து இறங்கும் ஒரு கால்வாய் கிராமத்தின் அந்தத்தில் ஆற்றுடன் சேருகிறது. அப்ப கீழே இருக்கிற ஆறு இருக்குன்னு சொன்னா இப்படி கீழே ஆறு இருக்கின்றா மலையிலிருந்து வாடுறது வந்து இந்த ஆற்றோட சேருதாம் என்று சொல்றாங்க. எமது கிராமத்தின் ஒரு அழகான அருவியும் உள்ளது. அப்ப அருவி ஒன்றும் இருக்குது. எமது வீடு அருவிக்கு கிழக்கேயும், ரைட், இங்கதான் எங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் வருது. அருவிக்கு கிழக்கேயும் பாடசாலைக்கு மேற்கேயும் உள்ளது அப்படின்னு சொன்னா இங்க எங்களுக்கு பாருங்க, கிழக்கு மேற்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த கிழக்கு மேற்கு தரப்புல எங்களது வீடு இந்த இருக்கிற வீடு, அதாவது கிழக்கு மேற்கு, இது வடக்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது மேற்கு ரெண்டு இது செஞ்சா எங்களுடைய வீடு அருவிக்கு கிழக்கேயும். அப்ப அருவி என்று இருந்தா இந்த அருவிக்கு அருவி இதுக்கு இந்த இருக்கிறதுக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப இங்கால சைக்கிள இருக்கணும், எங்களோட வீடு இங்கால சைக்கிள் இருக்கணும். அதே போல சொல்றாங்க பாடசாலைக்கு மேற்கேயும். அப்ப இந்த வீடு வந்து பாடசாலைக்கு மேற்கே இங்கால பக்கம் இருக்கணும். பாடசாலை இதுக்கு மேற்கேயும் இருக்கணும். இந்த பாடசாலைக்கு மேற்கேயும் அருவிக்கு கிழக்கேயும் இப்படி இருக்கணும். அப்ப இப்படி இருக்கிறது, அப்ப இப்படி இருக்கிறது. அப்ப எது வரும் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அருவிக்கு கிழக்கு இங்கால பக்கம் தானே கிழக்கு, அருவிக்கு கிழக்கேயும். அப்ப இந்தாவும் இருக்குது அருவி, இந்த இருக்குது, இதுக்கு கிழக்கே வீடு இருக்கு. ரைட். அடுத்தது பாடசாலைக்கு மேற்கு. எங்க இருக்கு பாடசாலை? இந்த இருக்கு பாடசாலை, இதுக்கு மேற்கு, இதுக்கு மேற்கு இங்கே சைட்ல. அப்ப இது சரி, இது பாடசாலை, இதுக்கு மேற்கு, இது சரி. ஓகே. ஆனா பாடசாலைக்கு மேற்கேங்கிறது இல்லை, இங்க கிழக்கு இருக்கு. அப்ப மூணாவது விட பிழை. அப்ப ரெண்டாவது முதலாவதும் சரி. ஆனா என்ன சொல்றாங்க? கிராமத்தின் ஊர் அந்தத்தில் ஒரு தொங்கல்ல ஆறு பாய்ந்து இறங்கும் அதே வேளை. அப்ப ஆறு கீழே தான் இருக்குது, மேல இல்லை, கீழே தான் ஆறு இருக்குது. இது வந்துட்டு ஆறு எங்க இருக்குன்னா இங்க மேல இருக்குது.